இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை 5000 ரூபாய். முதல்வர் அதிரடி அறிவிப்பு. கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள். அதாவது 5000 ரூபாய் ரொக்க பரிசுடன் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, வேட்டி மற்றும் சேலை ஆகியவையும் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பரிசு இடம்பெறவில்லை. நிதி பற்றாக்குறை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். இது பொதுமக்கள் மத்தியிலும் எதிர்க்கட்சிகள் மத்தியிலும் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த ஆண்டு மீண்டும் ரொக்க பரிசுடன் கூடிய பொங்கல் தொகுப்பை வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. அதாவது வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த பொங்கல் பரிசு அறிவிப்பு வாக்குகளை கவரும் ஒரு முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் அரிசி மற்றும் சர்க்கரை ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் இந்த பொங்கல் பரிசு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அடையாளத்திற்காக மட்டும் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு இந்த ரொக்க பரிசு வழங்கப்பட வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. இது தொடர்பான அதிகார அறிவிப்பை முதலமைச்சர் mk Stalin Deepavali பண்டிகையின் போது வெளியிடுவார் என்றும் தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க உங்களுடன் Stalin முகாம்கள் மூலம் மனுக்கள் பெறப்பட்டு வருகிறது. மேலும் இந்த நிலையில் 2 மாதங்களில் வழங்கப்படும் என துணை முதலமைச்சர் உதயநிதி Stalin கூறியுள்ளார். இதனால் பொங்கல் பரிசாக பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என கூறப்படுகிறது. மேலும் பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் 5000 ரூபாய் வழங்கப்படும் என சொல்லப்படும் நிலையில் மகளிர் உரிமை தொகையும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தமிழ்நாட்டில் மகளிர் சமூக நீதி மற்றும் நிதி சுதந்திரத்தை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கும் திட்டங்களில் ஒன்றாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கருதப்படுகிறது. கடந்த 2023 செப்டம்பர் மாதம் முதல் முறையாக நடைமுறையில் உள்ள இந்த திட்டம் வெற்றிகரமாக 2 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. மேலும் 2021 சட்டமன்ற தேர்தலில் dmk வெற்றி பெற முக்கிய காரணங்களில் ஒன்றான மகளிருக்கு மாதந்தோறும் 1000 வழங்கப்படும் இந்த திட்டம் கருதப்பட்டது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த நிதி ஒவ்வொரு குடும்ப தலைவிகளின் செலவுகளை குறைத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை நேரடியாக மேம்படுத்த உதவுகிறது. குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை ஆரம்பித்த தொடக்கத்தில் அனைவருக்கும் தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டாலும் பின்னர் அது தகுதியுள்ள மகளிருக்கு மட்டும் வழங்கப்படும் விதமாக மாற்றப்பட்டதால் சிலர் பயன்பெற முடியாமல் போய் அதிருப்தி எழுந்தது. பின்னர் பயனாளிகளின் பட்டியல் சரிபார்க்கப்பட்டு சிலர் நீக்கப்பட்டனர். தற்போது மாதந்தோறும் 1,14,00,000 பயனாளிகள் இந்த தொகையை பெற்று வருகின்றனர். மேலும் அவர்களின் வங்கி கணக்குகளில் மாதந்தோறும் 15ஆம் தேதி 1000 அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் இதுவரை புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்கள் மற்றும் திட்டத்தில் தவறுதலாக விடுபட்ட தகுதி வாய்ந்த பெண்கள் தொடர்ச்சியாக திமுக அரசின் அமைச்சர்களிடம் அரசு அதிகாரிகளிடம் புகார் கூறி வந்தனர். மேலும் இதற்கு பதிலாக கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அரசு தகுதி வாய்ந்த அனைவருக்கும் தொகை வழங்கப்படும் என்று அறிவித்தது. அதாவது ஜூன் மாதம் 4ஆம் தேதி முதல் புதிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாகவும் அதற்கென தனி இணையதளம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஜூலை 15ஆம் தேதி முதல் நடைபெறும் உங்களுடன் Stalin முகாம்களில் மகளிர் உரிமை தொகைக்காக அதிக எண்ணிக்கையில் விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டன. அதாவது இதுவரை 18 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் மறுபரிசீலனைக்கு அனுப்பப்பட்டு தீர்வு காண உள்ளன. இந்த விண்ணப்பங்கள் 45 நாட்களில் பரிசீலிக்கப்பட்டு விரைவில் அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி Stalin, இன்னும் 2 மாதங்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் உதவித்தொகை அனைத்து தகுதி வாய்ந்த பெண்களுக்கும் வழங்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். மேலும் இதன் மூலம் ஜனவரி மாத தொடக்கத்தில் பொங்கல் பரிசாக மகளிர் உரிமை தொகை பயனாளிகள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது கள ஆய்வு முடிந்து ஆவணங்கள் சரிபார்க்கும் பணி நடைபெற்று வரும் நிலையில் நிச்சயம் பொங்கல் பண்டிகைக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என கூறப்படுகிறது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சார்பில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது மேலும் இலவச வேட்டி சேலை ஆகியவையும் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணமும் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அந்தந்த தொகையோடு சேர்த்து ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் மகளிர் உரிமை தொகையும் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்த புதிய பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசாக 1000 வழங்கப்படுமா என்பது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் அரிசி மற்றும் சர்க்கரை அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ரொக்க பரிசாக 5000 ரொக்க பரிசு, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, வேட்டி மற்றும் சேலை ஆகியவையும் வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் பரிசு வழங்குவது குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி Stalin உறுதியளித்துள்ளார். மேலும் அரிசி மற்றும் சர்க்கரை அட்டை வைத்திருப்பவர்களுக்கு பொங்கல் பரிசாக 5000 ரொக்க பரிசு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, வேட்டி மற்றும் சேலை ஆகியவையும் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பரிசு வழங்கப்படவில்லை. மேலும் இந்த ஆண்டில் பொங்கல் பரிசு வழங்குவதில் சில மாற்றங்கள் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 5000 ரொக்க பரிசு வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பரிசு இடம்பெறவில்லை. பொதுவாக பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு போன்ற பொருட்கள் பொங்கல் பரிசு தொகுப்பில் அடங்கும். மேலும் இந்த நிலையில்தான் இந்த ஆண்டு ரூபாய் 5000 ரொக்க பரிசுடன் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, வேட்டி மற்றும் சேலை ஆகியவையும் வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.